நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Yeah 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 ah hmm yeah okay okay no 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 see as soon as you finish it you give me a call, right? I'll call you later. Bye. சொல்லுங்க Susan, என்ன விஷயம்?
சார், நம்ம டார்கெட் கிளைண்ட் கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. வேலையை ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க.
நல்ல விஷயம் தானே? இதுக்கு ஏன் இப்படி டிஸ்டர்ப்டாக வந்திருக்கீங்க?
இல்ல, நம்ம Viswanathan சார்.
என்ன Susan, இன்னும் அவரு உங்க மனசு கூட விட்டு போல போல் இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார்.
அப்புறம் என்ன இன்னும் அவரை சார்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
நீங்க கூட தான் சார் அவர் அவரு இவருன்னு பேசுறீங்க. அவருடைய பிரசன்ஸ் அந்த மாதிரி, மத்தபடி பெருசா ஒன்றும் காரணம் இல்லை சார்.
சரி, அவர் தான் போயாச்சே, இன்னும் என்ன அவரை பத்தி? கிளையண்ட் கால் பண்ணி ப்ராஜெக்டை பத்தி கேட்டா பதில் சொல்ல வேண்டியதானே? நீங்க தானே இப்போ இன்சார்ஜ்?
அதில் தான் சார் ப்ராப்ளமே.
என்ன ப்ராப்ளம்? Viswanathan போனதுனால நம்ம கம்பெனிக்கு பெரிய நஷ்டம் ஒன்றும் இல்லை. அது ப்ரூவ் பண்றதுக்கு இது ஒரு நல்ல chance. Why don't you make use of it well?
அதுதான் சார் ப்ராப்ளம்.
என்ன Susan, எதை கேட்டாலும் அதுதான் ப்ராப்ளம் இதுதான் ப்ராப்ளம்னு சொல்றீங்க? என்னதான் ப்ராப்ளம்
கிளைண்ட் Viswanathan சார் எங்கன்னு கேக்குறாங்க. நான் இப்போதைக்கு சமாளிச்சிட்டேன், ஆனா எவ்வளவு நாளைக்குன்னு தெரியல. அதான் உங்ககிட்ட சஜஷன் கேட்கலான்னு வந்தேன்.
என்னன்னு கேட்டாங்க?
ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண தேவையான எல்லா ரீசோர்ஸும் இருக்கு, ஆனா Viswanathan எங்கன்னு கேக்குறாங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்து ஓகே சொன்ன பிறகு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலான்னு கன்ஃபர்மேஷன் கொடுத்தாருன்னா நாங்க ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம்னு சொல்றாங்க.
நீங்க தான் இப்ப டெலிவரி ஹெட் ஆயிட்டீங்களே, உங்க கன்ஃபர்மேஷன் பத்தாதா?
டெக்னிக்கலி நான் சொன்னா போதும் சார், ஆனா Viswanathan வேணும்னு கேக்குறாங்க. அவர் முதல்ல இருந்தே இந்த ப்ராஜெக்ட்ல வேலை செஞ்சதுனாலையும் அந்த கம்பெனி சிஐஓ இவர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்ததுனாலையும் இவர் தான் வேணும்னு கேக்குறாங்க.
யார் அந்த அவங்க? அந்த சிஐஓ Viswanathan கிட்ட வேலை பார்த்தவன் தானே? லாஜிக்கலா பார்த்தா அவர் தானே உங்களுக்கு ஃபோன் பண்ணோம். உங்கள்கிட்ட யாரு பேசுனது?
அவங்க ஐடி மேனேஜர் ஒருத்தர் சார். ஃபோன், இமெயில்னு எல்லா விதத்துலயும் லாஸ்ட் ஒன் வீக்ல நாலஞ்சு தடவை கேட்டுட்டாங்க. அதான் என்ன பண்ணலாம்னு உங்களை கேட்டேன்.
நீங்க இப்ப என்ன சொல்லியிருக்கீங்க?
Viswanathan ஒரு மாசம் வெக்கேஷன் போயிருக்காரு. அவர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல, வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன்.
வெரி குட், அதான் நல்லா ஹேண்டில் பண்ணிருக்கீங்களே. அப்புறம் என்ன Susan?
Don't get agitated over nothing and waste time. Okay?
நான் சொல்லிட்டேன் சார். ஆனா அவங்க கன்வின்ஸ் ஆன மாதிரி தெரியல. அவர் வரட்டும்னு ஃபீல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். நல்லபடியா போகணும்னு கொஞ்சம் டென்ஷனாவும் இருக்கு. நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இதுல என்ன கேட்க என்ன இருக்கு Susan? டெக்னிக்கலி நீங்க சொன்னா போதும். நீங்க எப்படியாவது அவங்கள கன்வின்ஸ் பண்ணுங்க. அவர் வெக்கேஷன்ல இருக்காருன்னு மெயின்டைன் பண்ணுங்க.
ஆனா அவங்க தான் அதை ஒத்துக்க ரெடியாவே இல்லையே சார். அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியல. நீங்க தான் சார் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்.
What is this Susan? இந்த மாதிரி சிம்பிள் சுச்சுவேஷன் கூட உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாதா? ஆ? உங்களை நம்பி நாங்கள் டெலிவரி ஹெட்டாக வேற ஆக்கியிருக்கோம். நீங்க என்னன்னா ஒரு கிளையண்ட்டை ஹேண்டில் பண்ணா எங்கிட்ட வந்து நிக்கிறீங்க? இப்படி இருந்தா நீங்க எப்படி வளருவீங்க?
அப்படி இல்ல சார், எதுவா இருந்தாலும் உங்களை கன்சல்ட் பண்ணிட்டு செஞ்சா அது நல்லது தானே sir?
You have to trust us Susan.
Of course sir, I trust you. நீங்க இல்லாம இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்க முடியாது.
அப்புறம் என்ன, தைரியமா டிசிஷன் எடுத்து வேலை செய்யுங்க. எல்லாத்துக்கும் எங்கிட்ட வராதீங்க Susan.
ஆனா
இன்னும் என்ன Susan?
இப்போதைக்கு டார்கெட் சிஐஓக்கு Viswanathan மேட்ரு தெரியாது. ஆனா அந்த ஐடி மேனேஜருக்கு சந்தேகம் வர மாதிரி இருக்கு. அப்படி ஏதாவது நடந்தா அவர் கண்டிப்பா அவங்க சிஐஓ கிட்ட சொல்லிடுவாரு. அவர் விஸ்வநாதனுக்கு ஃபோன் பண்ணுவாரு. Then we will be caught red handed. அதான் சார் ரொம்ப பயமா இருக்கு.
Susan, நடக்காத விஷயத்தை நினைச்சு பயப்படுறதுல அர்த்தமே இல்லை. இப்போ ஒழுங்கா போகுது இல்ல, அப்புறம் என்ன?
இல்ல ஒருவேளை.
ஒன்னும் ஆகாது Susan, ஹேண்டில் பண்ணுங்க. அதுக்கு தான் உங்களை டெலிவரி ஹெட்டா ப்ரொமோட் பண்ணது. எங்கிட்ட வந்து நிக்க இல்ல. அப்படியே ஏதாவது சீனியர் லெவலில் அப்ரூவல் வேணும்னு கேட்டா நான் அப்ரூவ் பண்றேன். ஓகே?
ஆனா அவங்க விஸ்வநாதனை ஸ்பெசிபிக்கா கேக்குறாங்களே சார். ஒருவேளை உண்மை தெரிஞ்சு ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா?
Be practical Susan. Viswanathan இப்போ இங்க இல்ல. We need to handle this. எவ்வளவு தடவை இதை பேசினாலும் அவர் இங்க வரப்போறது இல்ல. என்னமோ அவர் இல்லாதனால நமக்கு வேலை செய்ய தெரியாத மாதிரி தவிக்கிறீங்க. Be smart and work through it.
Yes sir.
இங்க பாருங்க Susan, Viswanathan நம்பி நெட்டக்கு இல்ல. அது ப்ரூவ் பண்ண இது நல்ல ஒரு சந்தர்ப்பம். Make use of it well. இப்போ நாம டார்கெட் லூஸ் பண்ணா அது விஸ்வநாதனுக்கு வெற்றியாகவும் நமக்கு தோல்வியாகவும் ஆகும். நாம நம்ம கேப்பபிலிட்டியை ப்ரூவ் பண்ணா இதுதான் ஒரு நல்ல சான்ஸ். தோத்தா திரும்ப வாய்ப்பு கிடைக்காது. அது மனசுல வச்சுக்கிட்டு ஒரு டெலிவரி ஹெட்டா உங்க வேலையை செய்யுங்க.
Okay sir.
உங்க பெர்ஃபார்மன்ஸை காட்ட இது ஒரு முக்கியமான வாய்ப்பு. இது விட்டா நாங்களே உங்களை டெலிவரி ஹெட்டா வைக்கிறதுக்கு யோசிக்கிற மாதிரி ஆயிடும். அதையும் மனசுல வச்சுக்கிட்டு சரியான முடிவுகள் எடுங்க. ஓகே? சும்மா தொட்டதுக்கெல்லாம் என்கிட்ட வந்து நிக்காதீங்க. சரியா?
Okay sir.
All the best.
Thank you sir.
ம், ஒரு சேல்ஸ் ஹெட்டையே டை கட்ட வச்சுட்டல நீ.
ஸ்வைங்.
டேய், இத பாருடா, இவர் இன்னும் சேல்ஸ் ஹெட்ன்ற மெதப்பிலேயே இருக்காரு.
இத பாரு தம்பி, நாம எல்லாரும் இப்போ ஒண்ணு.
அப்படியா?
அப்படித்தான்டா.
அண்ணா சாரிண்ணே, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல மதனே.
சரி வாங்கண்ணே, கேன்டீன்ல போய் ஏதாவது சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
மதனே இப்ப வேணாம், மத்தியானம் லஞ்ச் டைம்ல கேப்பசினோ சாப்பிடலாம்.
கேப்புச்சினோவா? அண்ணே கேப்புச்சினோ சாப்பிட்றது இல்லண்ணே, குடிக்கிறது.
குடிக்கிறதா?
நான் கூட இந்த பீச்சா பர்கர் மாதிரி பிச்சு பிச்சு சாப்பிடுறதோன்னு நினைச்சேன்.
Anbu, ஓசில வாங்கி தின்னாலும் நல்லா ஒசத்தியா தான் வாங்கி திம்பியா?
இந்த பாரு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நாம காசு வாங்கி சாப்பிடுற நிலைமையில நாம இருக்கோம். இந்த மாதிரி ஓசில டேஸ்ட் பண்ணாதான் உண்டு.
அன்பண்ணே, நம்ம ஆபீஸ்ல காஃபி கிடைக்கிறதே பெரிய விஷயம். கேப்புச்சினோலாம் கேட்டீங்க, ஏதோ கெட்ட வார்த்தையில் திட்டுறீங்கன்னு பழனி அண்ணன் கேன்டீன் மட்டும் ஓடிட்டே இருப்பாரு.
அப்ப வேணாம்ப்பா.
ஆ, அப்புறம்ண்ணே எல்லாரும் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேளுங்கண்ணே. நம்ம ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட்டோட சண்டை போட்டு தான் ஃபைனலாக இந்த ஃப்ரீலான்சர் சேல்ஸுக்கு நான் அப்ரூவல் வாங்கியிருக்கேன். இது எப்படியாச்சும் சக்ஸஸ்ஃபுல்லாக அச்சீவ் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம கம்பெனி சார்பாக ஏற்கனவே ஒரு டீமு சேல்ஸில் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணுற சேல்ஸை விட ரெண்டு மடங்கு நம்ம நல்லா பண்ணோண்ணே. அப்போ தானே இந்த கம்பெனியில் நம்ம நிற்க முடியும். இது நமக்கு கம்பெனி கொடுத்துருக்க கடைசி வாய்ப்பு. நம்ம பெஸ்ட்டை செஞ்சு காட்டணுண்ணே. நாளையிலேருந்து உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க.
எப்பா நீ என்னப்பா வண்டியை ஸ்டார்ட் பண்ற மாதிரி சாதாரணமா சொல்லிட்ட? ஊர் ஊரா போகணும், வீதி வீதியா சுத்தணும், அப்புறம் கிளைண்ட்ட பார்க்கணும், அதுக்கப்புறம் தானேப்பா விற்கணும்.
Anbu, கள்ளக்குறிச்சியில குமாரசாமி காலேஜ்ல ஒரு ஐநூறு கம்ப்யூட்டர் வேணும்னு சொன்னாங்களே, அவங்கள போய் பாருங்க. அப்புறம் கடலூர் கந்தசாமி காலேஜ்ல ஒரு ஆயிரம் கம்ப்யூட்டர் கேட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்களையும் போய் பாருங்க.
ஓகே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கடலூர் கந்தசாமி காலேஜ்ல ஒரு ஆயிரம் கம்ப்யூட்டர் கேட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்களையும் போய் பாருங்க.
ஓகே.
ஆமாண்ணே, பார்க்கறதுக்கு ஒரு நாள் விற்கிறதுக்கு ஒரு நாள்னு நாளை தள்ளி போடாமல் பார்க்குற அன்னைக்கே அட்வான்ஸை வாங்கிடுங்க. அப்போ தான் கம்பெனிக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும்.
சரிப்பா. Mister C F O, one minute. என்ன வேணும் அப்படி பாக்குற? நாங்களும் உங்க ஆபீஸ் தான், கொஞ்சம் கிட்ட வந்து பேசினா குறைஞ்சா போயிடுவேன்.
Come here.
என்ன விஷயம் சொல்லுங்க.
அப்புறம் வேணும், எப்படி இருக்க?
நான் இந்த கம்பெனியோட சிஎஃப்ஓ. பேர் சொல்லி கூப்பிடுறீங்க?
பேர் சொல்லி கூப்பிடாம ஊர் சொல்லியா கூப்பிடுவாங்க?
என்ன கிண்டல் பண்றீங்களா?
அப்படித்தான் வச்சுக்கிய. டேய் சிஎஃப்ஓ, எங்களை இந்த ஆபீஸ விட்டு தூக்குறதுக்கு என்னென்ன வேலை எல்லாம் பண்ண, நாங்க இப்ப மறுபடியும் இந்த ஆபீஸ்ல உன்னால என்ன பண்ண முடியும்? என்னடா கட்ட?
ஆமா மாமா, C F O we are back.
Yes, எங்க சேல்ஸோட ஸ்ட்ராட்டஜியை பார்த்துட்டு இந்த ஆபீஸே சும்மா அதிர போதுறியே.
ஆமாண்டா Puli. இங்க பாரு சிஎஃப்ஓ, எங்க மாமா தனி மரம் இல்ல தோப்புப்பா.
வச்சாண்டா ஆப்பு.
இங்க பாருப்பா சிஎஃப்ஓ, எங்க மாமாவோட திறமைய பார்த்து அமெரிக்காவில இருந்து ஒபாமா கூப்பிட்டாகோ, ரஷ்யாவில இருந்து புதின் கூப்பிட்டாகோ, லண்டன்ல இருந்து கேமரூன் கூப்பிட்டாகோ. இதெல்லாம் விடுப்பா, நேத்து நைட்டு பாகிஸ்தான்ல இருந்து நவாஸ் ஷெரீப் கூட கூப்பிட்டாகோ.
இப்படி எல்லாம் இத்தனை பேர் கூப்பிட்டு போகாத என் மாமா செஞ்சோற்று கடனுக்காக நெட்டெக் கம்பெனிக்கு அவரையே அர்ப்பணிக்க முடிவு பண்ணிட்டாருப்பா.
பயப்புள்ளைங்க அஸ்திவாரமே இல்லாம அந்தரத்துல பில்டிங் கட்டுறானுங்களே.
என் தெய்வமே.
டேய் போதும்டா.
பாத்தியாடா, பாத்தியா என் மாமாவோட தன்னடக்கத்தை பாத்தியாடா? என் மாமாவோட பெருந்தன்மைய பாத்தியாடா?
டேய் கட்ட, நீ அவனை வெறுப்பேத்துறியா இல்ல என்ன வெறுப்பேத்துறியாடா?
அட சும்மா இரு மாமா, நான் தான் நல்லா ஒரு ஃப்ளோல பேசிக்கிட்டு இருக்கேன்ல, எதுக்கு ஊடால பூந்து கெடுக்கிற?
டேய் சிஎஃப்ஓ, நீ ஒரு சின்ன பையன், எங்க மாமாவோட அனுபவம் தான்டா உன்னோட வயசு. நீ அவருக்கு எப்படி சேல்ஸ் பண்றதுன்னு கத்து கொடுக்க போறியா? இங்க பாரு, பில் கேட்ஸ்ல இருந்து அல்கேட்ஸ் வரைக்கும் சூட் கேஸ வச்சுக்கிட்டு எங்க மாமாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கடா. அப்பேற்பட்ட ஒரு சேல்ஸ் சாம்ராஜ்யத்தை அழிக்க பாக்குறியா? முடியாது, ஏய் முடியவே முடியாது. டேய் கேட்டுக்கடா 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 கேட்டுக்கடா. இந்த நாள் உன்னோட டைரியில குறிச்சு வச்சுக்கோ. அடுத்த வருஷம் இதே நாள், இதே தேதி, இதே நேரம் நாங்க மூணு பேரும் உச்சத்துல இருப்போம். நீ புண்ணியம் தேடி காசிக்கு போறேன்னு பிச்சை எடுத்துட்டு இருப்ப. இது எங்க Anbu மாமா மேல சத்தியம்டா.
டேய் ஏன்டா ஏன் ஏன் மேல சத்தியம் பண்ற?
அட சும்மா இரு மாமா, சும்மா இந்த குல் பேசிக்கலாம் போய் பயந்துக்கினே.
ஹலோ, என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க?
டேய் கை நீட்டி பேசாதடா, கை நீட்டி பேசாத.
ஹலோ, மரியாதை இல்லாம பேசினா வேற எப்படி பேசுவாங்க?
அப்புறம் எப்படி சொல்லுவாங்க? டேய் போய் சுவேதா கிட்ட சொல்லுடா, அவளும் தெரிஞ்சுக்கிட்டோம் நீ ஒரு குழந்த புள்ளன்னு.
இதுக்கெல்லாம் நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க.
சரி சரி, நீ ஃபீல் பண்றதை விட்டுட்டு இடத்த காலி பண்றியா?
என்ன மாமா, Madhan ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
பின்ன என்னடா, இந்த வினு பையன் அந்த சுவேதா கூட சேர்ந்துகிட்டு நம்ம மதனை எத்தனை தடவை பல்ப் வாங்க வச்சிருப்பான். அதுக்கெல்லாம் சேர்த்து தான்டா இந்த ஆப்பு.
சூப்பர் மாமா.
அண்ணே, இந்த பிரச்சனையை இதோட விட்டுட்டு நாளையில இருந்து புது பயணத்தை ஆரம்பிப்போனே.
கண்டிப்பா மதனு,
எங்களுக்காக நீ எவ்வளவு சிரமப்பட்டு இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்திருக்க. கண்டிப்பா இந்த வாய்ப்பை நாங்க வீணடிக்க மாட்டோம். இந்த கம்பெனியை ஆச்சரியப்படுற அளவுக்கு நாங்க சேல்ஸ் பண்ணி காட்டுறோம்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் என்ன தயங்காம கேளுங்க.
ஓகே மதனே, நாங்க கிளம்புறோம்.
ஆல் the பெஸ்ட்ண்ணே. ஆல் the பெஸ்ட்ண்ணே. All the பெஸ்ட்ண்ணே.
Okay மதனே.
All the best sir.
Thanks Madhan.
வெறும் கைதான், வாங்க போலாம். வர மதனே.
Excuse me.
S.
என்னோட திங்ஸ் எல்லாம் காணோம்.
திங்ஸ்னா?
என்னோட சிஸ்டம், டேபிள்ல நான் வச்சிருந்த என்னோட திங்ஸ் எதையுமே காணோமே.
தெரியலையே.
இதை யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றது?
நீங்க Susan கிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
இப்போ அவங்க எங்க இருப்பாங்க?
போர்டு ரூம் பக்கத்துல ஒரு cabin இருக்குல்ல, அங்க தான் பார்த்தேன்.
ஓ okay.
Hey, many more happy returns of the day.
Congrats.
Congrats.
என்னாச்சு?
Many many happy returns of the day.
இன்னைக்கு என் பர்த்டே இல்லையே.
அப்படியா? ஒருவேளை வெட்டிங் டேவா இருக்குமோ?
என்னன்னு சொல்லுங்க.
Lakshmi, ஆக்டிங் சூப்பரா இருக்கு, பின்றீங்க.
சீரியஸா எனக்கு என்னன்னு புரியல, என்னன்னு சொல்லுங்க.
ப்ராஜெக்ட் மேனேஜரா ப்ரோமோட் ஆனா cabin கொடுக்கணும்ல. இன்னைக்கு தான் cabin allot பண்ணிருக்காங்க.
ஆனா இதுக்கு இப்படி ஒரு கொண்டாட்டம் தேவையா?
பெருசா எதுனா நடக்கிறப்போ செலிப்ரேட் பண்ணலாம்ல. ஆனா இன்னைக்கு இருக்கிற கண்டிஷன்ல பெருசா எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அதான் இந்த மாதிரி சின்னதா எதுனா நடந்தா கூட நம்மளே கொண்டாடிக்க வேண்டியதான்.
இது ஒன்றும் சின்ன விஷயம் இல்லையே. நம்ம வேலை செய்யற கம்பெனிலேயே அடுத்த லெவலுக்கு ப்ரமோட் ஆகி ஒரு ரெக்கக்னைசேஷன் கிடைக்கிறது பெரிய விஷயம் தானே.
அப்பா, எத்தனை பேரோட ரூம் கதவை தட்டிட்டு மே கம்மின்னு கேட்டுட்டு வெளியில காத்துட்டு இருந்திருப்போம். இனிமே யாராவது Lakshmi ரூம்குள்ள வரணும்னா கதவை தட்டணும். Lakshmi எஸ் கம்மின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உள்ள வர முடியும். சூப்பர்ல.
ஏய் Vishnu, அது மட்டும் இல்ல, இனி தைரியமா சிஸ்டம்ல பாட்டு கேட்கலாம். பக்கத்துல எவனாவது ஒட்டு கேட்பாங்கிற பயம் இல்லாம தைரியமா போன்ல பேசலாம். அஞ்சு மணிக்கு மேல ஹால்ல ஏசி ஆஃப் பண்ணிடுவாங்கங்கிற பயம் கிடையாது. எவ்வளவு லேட்டா வேலை செஞ்சாலும் நம்ம ரூமுக்கு மட்டும் தனியா ஏசி போட்டுக்கலாம். மீட்டிங் போடுறதுக்கு கான்ஃபரன்ஸ் ரூம் தேடி போகணும்னு அவசியம் இல்ல. சின்ன மீட்டிங்னா இந்த ரூம்லயே போட்டுக்கலாம். அது மட்டும் இல்ல, எப்படி தனியா ஒரு வீடு எடுக்கிறது ஒரு நல்ல ஃபீலிங்கோ, அதே மாதிரி தனியா நமக்குன்னு ஒரு cabin இருக்கிறது நல்ல ஃபீலிங் தான்.
Lakshmi, உங்க அம்மா போட்டோ, உனக்கு பிடிச்சவங்க போட்டோ எல்லாத்தையும் மாட்டிக்கலாம்.
டேய் போதுண்டா, இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு.
என்ன?
நம்ம டீம்லயே லக்ஷ்மிக்கு ஒருத்தருக்கு தான் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு.
அதனால நம்ம எல்லாருமே சேர்ந்து இதை செலிப்ரேட் பண்ணலாம்.
Lakshmi, வலது கால எடுத்து வச்சு உள்ள வாயேன்.
நான் தான் ஏற்கனவே உள்ள வந்துட்டேனே.
இருக்கட்டும், இன்னொரு தடவை வெளில போயிட்டு மறுபடியும் வலது கால எடுத்து வச்சு உள்ள வா.
எதுக்கு இதெல்லாம்?
அட போயிட்டு வாமா.
Come on.
Okay.
ஒரு நிமிஷம். ம், இப்ப வலது கால எடுத்து வச்சு வா.
ஏய், இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு.
ஆபீசர், நீங்க இதெல்லாம் சொல்லக்கூடாது. உட்காருங்க ஆபீசர்.
ஆமாமா உட்காருங்க. ஏய், ரோலிங் சேர்ல இப்படி அசையாம உட்கார்ந்தா எப்படி? ரெண்டு ரவுண்ட் அடி.
ஹேய் போடி.
ஏய், நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லல, சீரியஸா தான் சொல்றேன். ம்.
ஏய் ஏய் போதும் போதும், சொன்னா கேளு, போதும் Raji.
ஏய்,
ஏய் போது நிறுத்துறியா? ஏதோ பீச் ராட்டின மாதிரி விடாம சுத்திட்டு இருக்க. சேர் உடஞ்சு போச்சுன்னா ஆதிகேசவன் நம்ம அக்கௌண்ட்ல தான் எழுதுவான்.
இன்னைக்கு லஞ்சுக்கு Lakshmi நம்மள வெளியே கூட்டிட்டு போப் போறா.
தாராளமா கூட்டிட்டு போறேன். ஆனா அதுக்கும் ப்ரொமோஷனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
Lakshmi, ஒரு லீடர் ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் நம்ம டீம்ல உங்களுக்கு தான் இருக்கு. ரொம்ப பர்ஃபெக்டான ஆள் நீங்க. டீமை பேலன்ஸ் பண்ணக்கூடிய பொறுமை உங்ககிட்ட இருக்கு. எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கறதுல, எல்லாரையும் ஈக்குவலாக நடத்துறதுல உங்களை அடிச்சுக்கவே முடியாது. நிஜமாவே நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Viswanathan சார் எப்படியோ அதே மாதிரி தான் Lakshmi எனக்கு. ஃப்ரெண்டு, ஃபிலாசபர், கைடு, எனக்கு எல்லாமே நீதான். நீ மட்டும் எனக்கு தைரியம் கொடுக்கலனா நான் அன்னைக்கே கிளம்பி கோவில்பட்டிக்கே போயிருப்பேன். நீ ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் நீ அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும்.
Thank you.
இந்த இடத்துல நான் என்ன சொன்னாலும் லட்சுமிக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இங்க பாரு Lakshmi, I love you. உன் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சந்தோஷமான விஷயங்களும் எனக்கு சந்தோஷம்தான்.
நீங்க எல்லாருமே சந்தோஷப்படுறீங்க, ஆனா எனக்கு தான் கொஞ்சம் கில்ட்டியா இருக்கு.
ஏன்
உங்களெல்லாம் விட்டுட்டு நான் மட்டும் ப்ரொமோஷன் வாங்கிக்கிட்டது எனக்கு சங்கடமா இருக்கு.
உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு கொடுக்கல, அவ்வளோதான். எங்கள் எல்லாரையும் விட you deserve this. அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. எப்போவுமே நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நடக்கிற நல்லதில் சந்தோஷப்படுற ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா பதவி, ப்ரொமோஷன் அது இதுன்னு சொல்லி என்னை எங்கேயும் தூரமா தூக்கி வச்சிடாதீங்க. நான் எப்பவும் போல உங்கள ஒருத்தி தான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன Raji காலங்காத்தால கொட்டாய் விட்டுட்டு இருக்கீங்க? இந்த கொட்டாய் ஒரு பெரிய தொத்து வியாதி Raji. ஒருத்தர் விட்டா அப்படியே ரவுண்டு கட்டி எல்லாருக்குமே வரும்.
போதும் Vishnu.
என்ன Raji மறுபடியும் கொட்டாய் விடுறீங்க? தூங்கலையா?
ம்,
ஓகே ஓகே, புதுசா கல்யாணம் ஆனவங்களாம் லேட்டா தூங்குறதுலாம் சகஜம் தானே.
வெறுப்பேத்தாதீங்க Vishnu. நான் ஆஃபீஸ்ல இருந்து கிளம்புறப்போ பன்னெண்டரை.
ஐயோ ஏங்க
நேத்து நானும் Karthik கும் கிளம்புறப்போ Susan எங்களை ரிசப்ஷன்ல பாத்துட்டாங்க.
உடனே அர்ஜென்டா முடிக்கணும்னு சொல்லி ஒரு வேலையை தூக்கி கொடுத்துருப்பாங்களே.
ஆமா Vishnu, அஞ்சு நிமிஷம் முன்னாடி கிளம்பியிருந்தா தப்பிச்சிருக்கலாம்.
ம்,
வசமா மாட்டிக்கிட்டோம்.
முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானேங்க.
முடியாதுன்னுலாம் சொல்லல. ஆனா காலையில இந்த வேலையை முடிக்கலாமான்னு கேட்டேன். ஏன் Viswanathan சார் கண்ட்ரி ஹெடா இருந்தா ராத்திரியெல்லாம் கண்ணு முழிச்சு வேலை செய்றீங்க, எனக்கு மட்டும் செய்ய மாட்டீங்களான்னு கேட்டாங்க. அப்புறம் வேற என்ன சொல்றது?
இந்த பாஸுங்களே இப்படிதாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள ஆப்படிக்கிறதுல அவனுங்க ஒரு ஹாபியாவே வச்சுட்டு இருக்கானுங்க. ம், காலையில இருந்து வேலையே தர மாட்டானுங்க. கரெக்டா அஞ்சரை மணிக்கு கிளம்புறப்போ அர்ஜென்ட்னு வேலையை கொடுப்பானுங்க. இரிட்டேட்டிங்க. அப்புறம் பதினொன்றரை மணிக்கு மீட்டிங்கை போட்டு அதை நாலு மணி வரைக்கும் இழுத்தடிப்பானுங்க. பசி உயிர் போகும். அதே மாதிரி நம்ம எப்பெல்லாம் சூடா காஃபியை கையில எடுக்கிறோமோ இல்ல சாப்பிட உட்கார்றோமோ அப்பதான் உன் மூக்கெல்லாம் வேத்துரும்.
ஆமா Vishnu,
அதேதாங்க இவனுங்க கீழே இருந்தப்போ இவனுங்க பாஸ் கிட்ட என்னெல்லாம் டார்ச்சர் அனுபவிச்சானுங்களோ அதெல்லாம் நம்ம மேல ட்ரெஸ் பண்றது. இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க கீழே இருக்கிறவங்கள பார்த்து பொறாமப்படுவானுங்க, பயப்படுவானுங்க, அப்புறம் கோவப்படுவானுங்க. பா செம்ம கடுப்புடா.
உண்மைதான் Vishnu. அதுல Viswanathan சார் மாதிரி ரெண்டு மூணு ஆளுங்க தான் கரெக்ட். தப்புங்களை மன்னிச்சு தட்டி கொடுத்து ஒருத்தனை பர்சனலா பிடிக்கும் பிடிக்காதுன்னு இல்லாம எல்லாரையும் ஒரே மாதிரி கைட் பண்ணி.
அது ஒரு பொற்காலங்க.
என்ன சிரிப்பு?
இல்ல Susan, சும்மாதான்.
டெமோ பார்த்தேன், ரொம்ப சுமாரா தான் இருந்தது.
இல்ல, அது சார் அப்ரூவ் பண்ண டெமோ தான்.
எந்த சாரு?
Viswanathan சார் தான் சரியா இருக்குன்னு சொன்னாரு.
ம் ம் ராங் டைமிங், ராங் டைலாக். ம்
நீ யாருக்கு வேலை செய்யற, அவருக்கா எனக்கா?
சாரி
இன்னொரு வாட்டி சார் சொன்னாரு மோர் சொன்னாருன்னு ஏதாவது என்கிட்ட சொன்ன, அதான் நீ இந்த ஆபீஸ்ல வேலை செய்யற கடைசி நாளா இருக்கும்.
சாரி Susan.
டார்கெட்ல இருந்து இன்னும் சில ஸ்பெசிபிகேஷன் கேட்டு மெயில் போட்டிருந்தாங்க, அதை உனக்கு ஃபார்வர்ட் பண்ணிருக்கேன். அவங்களோட கொலீக்ஸ்க்கெல்லாம் சரியான விளக்கம் கொடுக்குற மாதிரி பிரசன்டேஷனை ரெடி பண்ணணும்.
ம்,
பிரசன்டேஷன் கரெக்டா இருக்கணும், வள வளன்னு இல்லாம டு the பாயிண்டா இருக்கணும்.
ஓகே Susan.
சரி, எப்ப ரெடி பண்ணுவ?
ஒரு வாரம்.
ஒரு வாரமா? இது என்ன உன் அப்பா வீட்டு கம்பெனியா? நீ கால் நீட்டி ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யறதுக்கு?
நம்ம சிஓஓ, சிஎஃப்ஓ, நான், அப்புறம் மற்ற ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸ் எல்லாருக்கும் நீ முதல்ல ப்ரெசென்ட் பண்ணு.
சரி, எப்போ?
நாளைக்கு ஈவினிங். அதோட ஒரு ஃபர்ஸ்ட் கட் நான் பார்க்கணும்.
நாளைக்கே வா. ரொம்ப கஷ்டம் Susan.
உன்னால அந்த வேலையை செய்ய முடியுமா முடியாதுன்னு மட்டும் சொல்லு. அது கஷ்டமா இஷ்டமான்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
Susan, கொஞ்சம் டைம் எடுத்தா நல்லா பண்ணலாம்ல?
இத நான் உங்ககிட்ட கேட்டேனா?
இல்லை அது
வாயை மூடிட்டு இரு. உன்கிட்ட நான் ஏதாவது கேள்வி கேட்டா மட்டும் நீ பதில் சொல்லு.
இல்லை Susan, இது ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகாது. I'm sorry.
நாளைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு கான்ஃபரன்ஸ் ரூம்ல பிரசன்ட் பண்ண ரெடியா இரு.
Susan.
காரணம்லாம் எனக்கு தேவையில்லை. வெட்டியா பேசி நேரத்தை வீணடிக்காம சின்சியரா ஒர்க் பண்ற வழியை பாருங்க.
என்ன Raji, இது எப்படி சொல்லிட்டு போகுது? அது எப்படிங்க நாளைக்குள்ள ரெடி பண்ண முடியும்? வேணும்னே போட்டு தள்ளிட்டு போறா. Raji, இங்கே காலத்தை ஓட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல இருக்கே.